Sri Sakthi ப்ரமோட்டர்ஸின் பிரம்மாண்டமான அறிமுகம் Dream City. பெருந்துறைக்கு மிக அருகாமையில் மிக குறைந்த விலையில் D T C P approval பெற்ற வீட்டு மனைகள். பிரம்மாண்டமான நுழைவு வாயில், நாற்பது அடியில் அகலமான தார் சாலை வசதி, மனைகளுக்குள்ளேயே மின்சார வசதி மற்றும் சோலார் மின்விளக்குகள். முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தண்ணீர் தொட்டியுடன் தாராளமான குடிநீர் வசதி, சரியான முறையில் கழிவு நீர் வடிகால் வசதி. மேலும் மனைக்கு அருகிலேயே அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் திட்டம் அமைய பெற்றுள்ளது. இயற்கையான சுற்றுச்சூழல் மற்றும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்ற வீட்டு மனைகள். வீட்டு மனைக்கு மிக அருகிலேயே பள்ளிகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் மற்றும் சுகாதார நிலையங்கள் அமைந்துள்ளது. பெருந்துறை சானிட்டோரியம் மருத்துவமனைக்கு மிக அருகில் முக்கிய பெருநகரங்களை இணைக்கும் பிரதான நெடுஞ்சாலைகளுக்கு மத்தியில் விரைவில் விலை மதிப்பு உயரக்கூடிய வீட்டு மனைகள். மனையை பார்வையிட இலவச வாகன வசதி செய்து தரப்படும். முன்பதிவுக்கு உடனே முந்துங்கள். ஸ்ரீ சக்தி பிரமோட்டர்ஸின் Dream City, Perundurai to Kunnathur செல்லும் வழி, எல்லப்பாளையம். தொடர்புக்கு nine five eight five nine double eight double eight seven.